Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
Puducherry சட்டப்பேரவை வருகிற 22ஆம் தேதி கூடுகிறதாக சபாநாயகர் செல்வம் அறிவித்திருக்கிறார். புதுச்சேரி சட்டப்பேரவை வருகிற 22ஆம் தேதி கூடுகிறது. இந்த அறிவிப்பை சபாநாயகர் செல்வம் அறிவித்திருக்கிறார். புதுச்சேரியில் 15வது சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரும் 22ஆம் தேதி தொடங்குவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் இணைகிறார். ராஜகுமார், விவரங்களை சொல்லுங்க.
அது புதுச்சேரி சட்டப்பேரவையின் அந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் 22ஆம் தேதி கூடுவதாக சபாநாயகர் செல்வம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அது புதுச்சேரி 14வது சட்டப்பேரவையின் தற்போதைய பட்ஜெட் கூட்டத்தொடர் தற்போது வருகின்ற 22ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 9:45 மணிக்கு கூட உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தற்போது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். வருகின்ற 22ஆம் தேதி காலை 9:45 மணிக்கு இந்த புதுச்சேரி சட்டப்பேரவையானது கூட்டப்பட இருக்கிறது. அன்றைய தினம் புதுச்சேரிக்கான அந்த இடைக்கால செலவினங்களுக்கான ஒப்புதலானது இருக்கிறது. அது பாராளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் அடுத்த 3 மாதங்களுக்கான செலவினங்களுக்கு ஒப்புதல் பெறுவதற்காக இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரானது கூட இருக்கிறது. மேலும் புதுச்சேரியினுடைய தற்போது இருக்கக்கூடிய சட்டப்பேரவை வளாகம் மிகவும் பழமை வாய்ந்த வளாகம் என்பதால் இந்த சட்டப்பேரவை வலிமை இழந்து இருப்பதால் புதிய சட்டப்பேரவை வளாகம் கட்டுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் முழுவீச்சில் நடைபெற பெற்று வருவதாகவும் சபாநாயகர் செல்வம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். மேலும் அதற்கான கோப்புகள் தயார் செய்யப்பட்டு 5 மாதங்களாக ஆளுநரின் ஒப்புதலுக்காக காத்து கிடப்பதாகவும் விரைவில் அதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்ட பிறகு புதிய சட்டப்பேரவை அமைப்பதற்கான பணிகளும் நடைபெறும் எனவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் அரசுக்கு ஒத்துழைப்பு அளிக்காத நிலையில் தற்போது அதிகாரிகள் தொடர்ந்து மாற்றப்படும் வருவதாகவும் அதன் ஒரு வகையாக தற்போது தலைமைச் செயலராக ராஜீவ் வர்மா மாற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே புதுச்சேரி சட்டப்பேரவையானது வருகின்ற 22ஆம் தேதி கூடி அன்றைய தினம் புதுச்சேரிக்கான அந்த 3 மாத இடைக்கால செலவினங்களுக்கான அந்த இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருப்பதாகவும் சபாநாயகர் செல்வம் தற்போது தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ராஜகுமார்.